கோவை சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் சார்பாக வழக்கறிஞரும் சமூக ஆர்வலருமான புஷ்பானந்தம் தலைமையில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா அனுசரிக்கப்பட்டது. கோவை சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பு செயல்பட்டு வருகிறது. இதன் நிறுவன தலைவராக வழக்கறிஞரும் சமூக ஆர்வலருமான புஷ்பானந்தம் இருந்து வருகின்றார். இவரது தலைமையில் இன்று எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா கடைபிடிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தேசிய கொடியேற்றப்பட்டு அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினர். தொடர்ந்து நாம் வசிக்கும் பகுதிகளை பசுமையாக வைத்துக் கொள்ள வேண்டும் எனவும் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை நினைவு கூறும் வகையிலும் எழுபத்தி ஒன்று மரக்கன்றுகள் இலவசமாக வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள் பால்ராஜ், லட்சுமி, ஜபா, வர்ஷா, வர்ஷினி, மோகன்ராஜா, சிவாஜி காலனி குடியிருப்போர் நலசங்க உரிமையாளர் லயன் டாக்டர் நடராஜன், இந்திரன் இதழ் ஆசிரியர் உலகநாதன், சாய்பாபா காலனி பைனான்சியர் பெருமாள், வழக்கறிஞர் சிவராமன், சட்டக்கல்லூரி மாணவர் ஆனந்தன், சதாசிவம், ராஜா பேக்கரி உரிமையாளர் கனகராஜ், சி எஸ் சிட்பண்ட் உரிமையாளர் ஞானையன், அதிமுக முன்னாள் கவுன்சிலர் விஜயகுமார், மருத்துவர் கோ தமிழழகன், கலைமகள் அகாடமி இயக்குனர் மகேஸ்வரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.